வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, தீர்க்கவே முடியாத அளவுக்கு திணறி கொண்டிருக்கக்கூடிய கடன் அப்படின்ற பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாரும் இந்த பதிவை பார்த்து பயன்பெறலாங்க. குறிப்பா இந்த அமாவாசை அன்று இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. மார்கழி அமாவாசையில நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. தவற விட்டா கடன் தீர்றதுக்கு இத மாதிரியான ஒரு அற்புத நாள் அமையவே அமையாதுங்க. அதனால இன்னைக்கு வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்து உங்க நிலைவாசல்ல மாட்டிடுங்க. அதுலயும் அமாவாசை அன்று செய்யக்கூடிய உப்பு பரிகாரம் அப்படின்றது ரொம்பவே நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அப்படின்றதுனால நம்மளோட சப்ஸ்கிரைபர் அனைவரும் உப்பு பரிகாரம் அப்படின்றத அமாவாசை தினங்கள்ல பண்ணுவாங்க. பண்ணி அதற்கான ரிசல்ட் நிறைய இருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதம் வாய்ந்த இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் யாரெல்லாம் செய்து பயன்பெற போறீங்க அப்படின்றதையும் கீழே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடத்துல வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை தினம் அப்படின்றது திங்கட்கிழமையோட வந்திருப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளையும் தீர்க்க ஏதேனும் ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி இந்த பிரச்சனைகளை தீர்க்க பரிகாரங்கள் செய்கிறவங்க அனைவரும் அமாவாசை நாளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை மார்கழி மாதத்துல வந்திருப்பது அப்படின்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அமாவாசையா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மார்கழியில தான் நிறைய வழிபாடுகள் நம்ம செய்வோம். அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்துல வருவது அப்படின்றது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல மேலும் ஒரு விசேஷம், மூல நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருப்பது அப்படின்றது தாங்க. இந்த நாளை தான் நம்ம ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்படின்னு வணங்கிட்டு வருவோம். இப்படி அனைத்து விசேஷங்களும் ஒன்றாக சேர்ந்த இந்த நாள்ல நம்ம கடன் நீங்கிறதுக்கும் செல்வ வளத்துடன் வாழ்வதற்கும் இந்த மாதிரியான நாளை தேர்ந்தெடுத்து பரிகாரங்கள் செய்வது அப்படின்றது ரொம்பவுமே உத்தமமாக கருதப்படுதுங்க. அந்த பரிகாரங்களை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றத தான் நம்ம இப்ப தெளிவா பார்க்கலாம். அதுலேயும் அமாவாசை அப்படின்றது திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் காலையில இருந்து மதியம் வரைக்கும் நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்களுக்கான வழிபாடை முடிச்சுக்கணும். முடிச்சுட்டு தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றத நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் தர்ப்பணம் கொடுப்பதையும் முடிச்சுக்கோங்க. இப்படி நம்ம செய்வது அப்படின்றது நம்மளுக்கு அவர்களோட, அதாவது முன்னோர்களோட அருள் ஆசையையும் நமக்கு பெற்றுத்தருங்க.
இந்த மாதிரி வழிபாடுகள் நம்ம செய்வது அமாவாசை தினங்கள்ல அப்படின்றது ரொம்பவுமே முக்கியமானதாக கருதப்படுது. மொத அதெல்லாம் முடிச்சிடுங்க. அப்பதான் அவங்களோட அருளாசி இருந்தது அப்படின்னா தான் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வரவே வராதுங்க. அப்படி பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம அந்த பரிகாரங்களை செய்வதற்கு முன்பாக இவர்களோட அருள் ஆசி இருந்தது அப்படின்னா தான் அந்த பரிகாரமும் நமக்கு கை கொடுக்கும். அதனால இந்த கடமைகளை நீங்க தவற விடாம இந்த அமாவாசை தினத்துல செய்துடுங்க. அதுக்கப்புறம் மாலை வேளையில நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணுங்க. வீட்டில் மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. கூடவே குலதெய்வத்தை வணங்கிக்கோங்க, மகாலட்சுமி தாயாரையும் வணங்கிக்கோங்க. இந்த மாதிரி பூஜையோடு சேர்த்து கடன் சுமை குறைவதற்கான பரிகாரத்தையும் நம்ம செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை இன்று இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா எட்டு மணிலேருந்து நீங்கள் நைட்டு பதினொன்று பதினொன்றரைக்குள்ளே எந்த டைம்னாலும் நீங்கள் செய்யலாம். கடன் தீர மார்கழி அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் ஒரு கைப்பிடி அளவு முக்கியமான பொருள் சேர்க்கணும். அது என்ன அப்படின்னா கல்லுப்பு. கல்லுப்பை வைத்து அமாவாசையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னாலே அது நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் அது வெற்றி தாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய பரிகாரங்களில் ஒன்று அப்படின்னா இந்த பரிகாரம். ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் கிழங்கு இருந்தது அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சை பழம் வச்சுக்கோங்க. எலுமிச்சை பழம் எப்படி இருக்கணும் அப்படின்னா புள்ளிகள் இல்லாத எலுமிச்சை பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி எலுமிச்சை பழம் கிடைப்பது இப்போ ரொம்பவே அரிதாக தான் இருக்குது. கொஞ்சம் தேடி பிடிச்சி அந்த மாதிரியான பழங்களை வாங்கிக்கோங்க. கூடவே ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. துளசி இலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது கூட பச்சை கற்பூரமும் சேர்க்கணும். கூடவே ரொம்ப முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா மிளகு. இந்த மிளகு எத்தனை எண்ணிக்கையில் சேர்க்கணும் அப்படின்றதையும் சொல்கிறேங்க. அத்தனை எண்ணிக்கையில் தான் நீங்கள் சேர்க்கணும். இதெல்லாம் அந்த மஞ்சள் துணியில் வைத்து ஒரு மூட்டையாக கட்டி உங்கள் பூஜை அறையில் வைங்க. இந்த பூஜை அறையில் வைப்பது அப்படின்றத எட்டு மணிக்கு மேலே பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். இதை வச்சு நீங்கள் பூஜை செய்துக்கோங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும்னு வேண்டிக்கோங்க. கடன் பிரச்சனை எனக்கு இல்லை அப்படின்றவங்க வீட்டில் செல்வங்கள் சேரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா இந்த உப்பு பரிகாரத்தோட தாந்திரிகம் என்ன அப்படின்னா பணவரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான். அதுவும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் நினைத்து செய்ய போகிறோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பண தேவைகள் இருக்குது அப்படின்னா அந்த பண தேவைகள் பூர்த்தியாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நகைகள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நகைகள் வாங்குவதற்கும் நம்மளுக்கு பணம் அப்படின்றது தேவை. அதனால் நகைகள் நிறைய சேரணும் அப்படின்னும் வேண்டுதல் வைக்கலாங்க.
இந்த முடிச்சை இந்த மாதிரி நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டீங்க, இந்த முடிச்சை கட்டிக்கோங்க. இந்த மிளகு எத்தனை எண்ணிக்கையில் சேர்க்கணும் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். இதில் நீங்கள் மிளகு சேர்க்கும்போது உங்கள் வீட்டில் எத்தனை நபர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை மிளகு சேர்க்கணும். இப்போ எங்கள் வீட்டில் நான்கு பேர் இருக்கோம் அப்படின்றதுக்காக நான் நான்கு மிளகு சேர்க்குறேங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை மிளகு நீங்கள் இதில் சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த மிளகை கூட நீங்கள் புதிதாக கடையில் வாங்கிய மிளகாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் சமையல் அறையில் பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய பழைய மிளகை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இதில் சேர்க்கும் மற்ற பொருட்கள் எல்லாம் கடன் அடைக்கக்கூடிய பொருளுங்க. கடன் அடைக்கிறதுக்கும் செல்வம் பெருகிறதுக்கு பயன் பயன்படுத்தப்பட்டாலும் இந்த மிளகானது வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி கண் திருஷ்டிகளை அகற்றுறதுக்கு பயன்படுங்க. அதனால தான் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை எண்ணிக்கையில் வைக்கணும். வீட்டில் யாருக்காவது தோஷங்கள் வேற ஏதாவது கோளாறுகள் இருந்தது அப்படின்னா அது நம்ம குடும்பத்திற்கு கஷ்டத்தை ஏற்படுத்துங்க. அதை சரி செய்வதற்காக தான் இந்த மிளகை இந்த முடிச்சில் வைக்கிறோம். அதனால் மிளகை மட்டும் எத்தனை எண்ணிக்கையில் ஆட்கள் அந்த வீட்டில் இருக்கோமோ அத்தனை எண்ணிக்கையில் தான் வைக்கணும். அத்தனை எண்ணிக்கையில் தகுந்தபடி வச்சு நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். கண்திருஷ்டிகள் மற்ற கோளாறுகள் வராமல் நம்ம வீட்டை பார்த்துக்கும். இப்போ இந்த முடிச்சை கொண்டு போய் வேண்டுதல் வச்சதுக்கப்புறம் வீட்டோட நிலைவாசலுக்கு வெளிப்புறம் கட்டணும். நிலைவாசலில் ஆணி அடிக்கக்கூடாது, அதற்கு மேலே ஆணி அடித்து மாட்டிடுங்க. இந்த முடிச்ச அடுத்த அமாவாசை வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. அடுத்த அமாவாசை அன்று இதில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு மற்ற எல்லாத்தையும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு மஞ்சள் நீரில் அலசி திரும்பவும் பயன்படுத்திக்கலாம். அதே போல் முடிச்சை தயார் செய்து நிலைவாசல்ல கட்டிடுங்க. இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் ஓடுகின்ற நீரில் போட்டுடுங்க. அப்படி ஓடுகின்ற நீர் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லாத பட்சத்தில் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அடுத்த மாதம் இந்த முடிச்சை மாற்றி கட்டும் முன்பே உங்களுக்குரிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கான வழி பிறந்திருக்குங்க. நம்பிக்கையோட குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் முன்னோரையும் நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை முழு மனதோட முழு நம்பிக்கையோட செய்யும் பட்சத்தில் அடுத்து வர அமாவாசைகள்லேயே உங்களோட ப்ராப்ளங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. பண வரவு அதிகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட வருமானங்கள் உயரத் தொடங்கும். பல வழிகளில் பணம் வர தொடங்கும். இந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருங்க. இப்படி மாற்றங்கள் தெரிய வரும்பொழுது நீங்கள் கட்டாயம் தொடர்ந்து மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை தினங்களில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்படி செய்து வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்த மாற்றம் அதிக அளவில் உங்களுக்கு நிறையவே தெரிய வரும். யாரெல்லாம் முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.